நம்ம பிள்ளை மட்டும்தான் நம்மளை அப்பான்னு சொல்லணும், புரியுதா? என்ன சிரிக்கியா மரியம்மா? என்ன தாய் பராசக்தி? அப்படியா? எங்கேருந்து? தை மாதத்தில் 3 ஜாதகம் வருது.
ஐயா.
நீ இப்போ பார்த்துருக்க ஜாதகம் எனக்கு பிடிக்கலப்பா, கைவிட்டு
சரிங்க சரிங்க.
பத்திரிகையோடு என்னை வந்து பாரு, சந்தோஷமாக வருவேன். போயிட்டோம். இந்தா கோடி கோடியாக பணம் வருது, சந்தோஷமாக இருக்கு. அதே திருச்சி மாநகர் இடம் சம்மந்தமாக கடன் சம்மந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தவர்கள் ரெண்டும் இருக்கோ, இடமும் இருக்குது கடனும் இருக்குது, விவரமாக இருக்குது. சரி, அடுத்து வீடு சம்மந்தமாக குழப்பம் உடையது யார்? வீடு பில்டிங் சம்மந்தமாக குழப்பம் உடையது யார்? ஆ, கால் வந்துட்டு வரலாம். அம்மா ஆ, இந்த கடனை தீர்த்து தரணும்லாப்பா. இடத்த என்ன செய்யலாம்?
இடமும் வேணும்.
இடமும் வேணும், கடனும் தீரணும், மாவும் வேணும், பணியாரமும் வேணும். கெட்டிக்கார பையன்.
அதுக்கு தான் கருப்பசாமி
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. விட்ட மாட்டான்டா இவன், நம்மளை விட்ட மாட்டான். கருப்பசாமிக்கு இந்தா ரெண்டுமே உனக்கு முடிஞ்சிடும். பணம் கிடைக்கி வெற்றியாக்கி தரேன், இடத்தையும் திருப்பி தரேன், சந்தோஷமாக இருக்கு. வருத்தப்பட்டு வந்தது யார்? வாப்பா. என்ன தொழில் தான் தம்பி?
யூபிவிசி.
கால் வந்துட்டு வரலாம்.
மணியில் உட்காருங்க.
இன்னொரு தரம் ரெண்டு கிழவி வராட, அவ யார்?
காப்பி உட்காருங்க.
வாப்பா. முன்னோர்களில் ரெண்டு முன்னாடி கட்டினவன் யாருடா தம்பி?
அப்பச்சி தாத்தா.
அதான் ரெண்டு கிழவி வந்து நிற்கா. என்னடி அங்கே நிற்கிய? என் பேரை சொல்ல வந்தியா? சரி, கால் வந்துட்டு வா. இவன் கெட்டிக்காரன், சொல்லக்கூடாது. நம்ம கோர்ட்டில் போட்டிருக்க கேஸை அடிச்சு தரேன். இப்போ தொழிலில் மத்தியமாகவும் நிறைய பணம் நஷ்டமாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வேறு யாரும் இடைஞ்சல் பண்ணியிருப்பாங்களோன்னு நினைக்க, அப்படிலாம் இல்லை, நடத்தி தரேன். வேறு என்ன வேணும்? கடன்கள் தீரணும்,
கோர்ட்டில் கேஸு.
அடிச்சு தரணும்னு முடிச்சுட்டேனே. கண்ணை மூடு.
சனி பகவானே, இந்த வழக்கிலிருந்து இந்த மகனை வெற்றியாக்குவாயாக. எஸ், இந்தா வெற்றியாக்கியாச்சு. 3 சனிக்கிழமை தீபம் போட்டுரு ஐயாவுக்கு. கேட்டா கர்மசாமிக்கு
நம்பர் தரேன், ஃபோன் நம்பர்.
ஏன் நம்பர்லாம் கிடைக்காது, அவர்கிட்ட வாங்கிக்க.
இல்லை இல்லை,
இலங்கை மாநகர் சிவராமன் நம்பரை கேட்டுக்கோ. ஐயா தஞ்சாவூர்லாம் போய் உட்காருங்க, திருச்சி போய் உட்காருங்க. இலங்கை மாநகர், இலங்கை காலோடா. சாமி சாமி ஐயப்பா சரணம் சாமி ஐயப்பா. நீங்கள்லாம் இலங்கையா? ஆ, இப்பவுமே இலங்கையில் தான் இருக்கீங்களா? பக்கத்தில் வாங்க. ஏன் அங்கே தூக்கி நிற்கணும்? நீங்கள் இலங்கை மாநகரா? பிறந்தது, இப்போ வாழ்ந்தது ஃபாரின்ல எங்கே? ஆஸ்திரேலியா. நான் உங்களை ஆஸ்திரேலியான்னு சொல்லியே கூப்பிட்றேன். உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார் இதில்? யாருக்கு? நீங்கள் வந்த சாமிகளில் உடல்நிலை சரியில்லாதது யார்? என்ன செய்து
கால் உடம்பு வருத்தம்,
புரியல.
உடம்பு தான் வருத்தம் இருக்குது. கால் எல்லாம் நடக்கிறாங்க.
அப்படியா? நீங்கள் உட்காரலாம். நீங்கள் அங்கே இருங்க சாமி. கால் வந்துட்டு வரலாம். உட்காரு. என்னப்பா வேணும் உனக்கு?
ரொம்ப நல்லபடியாக சுகமாக இருக்கும்.
உன்னுடைய உடலில் நரம்பியல்ல வாத நீர் இறக்கங்கள் இருக்குது. இதில் எந்த பாதிப்பும் வராது, தானாக குணமாயிரும். சித்த வைத்தியத்தால் குணமாகும். வேறு என்ன வேணும்?
குடும்பம் நல்ல சுகமாக இருக்கணும். எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்.
கால் வந்துட்டு வா. ஆ, பண்ணிடுவோமா? இருக்கா? கேட்டு பார்ப்போம். வாப்பா சுவாமியே, எந்த ஒரு பிரிவு பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி தரேன். மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கடன்கள் யாருக்குப்பா? கால் வந்துட்டு வா. மலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? போகிறீங்க, பாக்கியவான்கள் நீங்கள்லாம். போகிற வழியே கருப்பசாமியை கும்பிட்டுட்டுலாம் போறியே. 2.5 வருஷமாக உன்னுடைய தொழிலும் மன வருத்தத்துக்குரியதும் கடன்களுமாக இருக்கும். குடும்பத்தில் மன ஒற்றுமை குறைவுக்குரிய விஷயங்கள் அடிக்கடி தோன்றும். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டேன். உன் சட்டையை காட்டுச்சு. அது என்ன சட்டையை காட்டுச்சு? சட்டை என்ன நிறம்?
கருப்பு நேரம். கருப்பு நேரத்தை காட்டினா யார்? சனி பகவான். அவருடைய கிரகத்தினுடைய சாராம்சம் இதுக்கு காரணம். உன் உள்ளத்தில் மந்திரதந்திரம் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். அப்படி எதுவுமே நடக்கலை. அதெல்லாம் தேவையில்லாத சிந்தனை. அவசியம் இல்லாமல் தேவையில்லாமல் ஒருத்தங்கிட்ட சண்டையை போட்டு தலை குனிஞ்சு போலீஸ் வழக்கு வரக்கூடிய நிலைமைகள்லாம் <laughs> கிரகம் படுத்தும். நீ தப்பிக்க வைக்கிறேன், உன்னை வாழ வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. வேறு என்னப்பா வேணும் சொல்லுப்பா.
மாமா அந்த பிரச்சனை, அவருக்கு பிரச்சனை, இதே பிரச்சனை. மாமா வெளிநாட்டில் இருக்கு. அதான் அவர் நினச்சி தான் வந்திருக்கேன்.
உங்கள் மாமாவா வரட்டும், நான் பார்க்குறேன். உன்னையும் முதல்ல வாழ வைக்கிறேன். அடுத்து அவரை பற்றி பேசுவோம்ப்பா. போயிட்டா. அப்படியா? கடல் சம்பந்தமான தொழில் யாருடா பார்க்கா? கடல் நீர் சம்பந்தமான தொழில் யார் பார்க்குறா? என்ன தொழில்?
நண்டு கொள்வன செய்கிறேன். நண்டு கொள்வன செய்கிறேன். மீன் வியாபாரம்.
மீன் வியாபாரம். எஸ், கால் வந்துட்டு வா. எண்ணின எண்ணமும் போத்தி, அவார தொழிலும் போத்தி, பண்ணின பயிரும் போத்தி, பழைய உண்பால் பொருளும் போத்தி, சுங்கமும் துணையும் போத்தி, சுடுசோறும் நெய்யும் போத்தி, செண்பகம் பழுப்பாத்தி. எல்லா நாளும் ஓடிக்கிட்டு இருந்த தொழில் இப்போ ஒரு 3 மாதமாக உன் மனசுக்கு சரியில்லாமல் நடக்கும். 2 பேருடைய இடைஞ்சல் உன் தொழிலுக்கு நடக்கு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அதே மாதிரி இனி ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றியிருக்கு. அதுக்கு டப்பு இல்லை. இந்தா நான் தந்துட்டேன், நடத்துவேன், நல்லாவும் இருப்பேன். அந்த அரசாங்கம் உனக்கு உதவி செய்யும். வேற என்ன வேணும்?
அண்ணனோட வாழ்க்கையும் இந்த வாழ்க்கையும் அண்ணன் வெளிநாடு
அண்ணனை பற்றி பின்னால் பேசலாம். உன் வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன், ஆனந்தமாக்குதேன். மனைவி எங்கே இருக்கா?
முடிக்கல.
முடிச்சுக்கா, நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்கும். என்ன என்ன நிறைய பேர் காப்பி போட்டிருக்காங்க. என்ன சார் கிழிச்சு கொடுத்துருக்கு? எங்கே கொடுத்துருக்காங்க? யாருக்காவது போலீஸ் விசாரணை வந்துச்சா? வண்டி வாங்கின சொந்தமாக போலீஸ் எதுவும்? போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தருடைய பேர் இருக்கப்பா, ஒரு பேப்பர் கிடக்கு. யாருக்கு அது? நினச்சி பார்த்து சொல்லு பாப்பா. மறக்கலையே. ஒரு ரசீது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது இலங்கையில்.
வீட்டு தெருவில் அம்மன் கோயில் யாருக்கு இருக்குது? வா, கால் வந்துட்டு வா. கழனி வாழ் மக்கள். விவசாய பூமி எந்த பக்கம்டா இருக்குது? விவசாய பூமிகள் எந்த பக்கம் இருக்குது?
தள்ளி வரணும் எங்கள் இடத்துல. கொஞ்சம் இந்தியாவில் முன்னுக்கு வரணும். ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது.
யாருக்குள்ளது அது? அதை பற்றி என்ன கவலை?
ஒரே பிரச்சனை தான்.
அந்த இடம் உனக்குள்ளதான் ஒத்திக்கி வாங்கியிருக்கியா?
எங்கண்ட
உங்களுக்கு தான். அந்த இடத்த பற்றி கொஞ்சம் குழப்பம் வரும். தேவையில்லாமல் ஒருத்தன் தலையிடுவான். அதில் வில்லங்கம் வரும், போலீஸ் வழக்கு விசாரணை வரும். அதில் எதுவுமே இல்லாமல் உன்னை காப்பாற்றி தருவேன். அதை சந்தித்து என்னை சந்தோஷமாக நீ வந்து சேருவாய். இந்த வெற்றி அடைவாய்.
வெளிநாட்டுக்கு போகிற.
இப்போதைக்கு முடியாடா தம்பி, 6 மாதம் அமைதியாக உட்காரு. அடுத்த வருஷம் என்னை பார்க்கும்போது நீ வெளிநாட்டிலேருந்து வருவ. வா, விபூதி வாங்கிக்கா. சுவாமியே இந்தா மகனே, ஆனந்தமாக இருப்பாயாக, வாழ்க. இந்தா பணம், புண்ணியம் பெற்றிரு. American Canada.
கனடாவாங்க, கனடா.
நீ கனடாவா? நீ இருந்தனா எனக்கு என்ன? இப்போ எங்கே இருக்க? புளியூரில் இருக்க முடியா? அதானே. என் துண்டு எங்க? அமெரிக்காவா?
கேரளாவா?
Canada, Kannada, not Kallada, not Kerala.
வழி வழி கரெக்ட்.
பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆளுதடாம். உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். பிரிவான பிரச்சனைகளும் மன உபாதைகளும் குடும்பத்துக்குள்ளே தலைவிரிச்சு ஆடுது. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்துக்குள்ளே சுமையான ஒரு குழப்பம். அதே மாதிரி நீ நடத்துகிற தொழிலில் லாபத்தை பெற முடியாமல் நிறைந்த கடன்களும் தொல்லையும் ஆகி இதுக்கு மாற்றத்துக்கு வேறு எதுவும் மாறுபாடு இருக்குமா அப்படிங்கிற குழப்பமும் துயரமும் உள்ளத்தில் இருக்குது. ஆனால் இதை மாறக்கூடிய சக்தி வாய்ந்தது. இவைகளை மாற்றி உன்னை செம்மையாக வாழ வச்சா போதும்ல, சந்தோஷமாக காரணம்.
வரலாம்ப்பா, கூட வாரேன், நினச்சதை நடத்தி தாரேன், பணம் அள்ளித்தாரேன். இழந்திருக்கிய நிறைய பணத்தை அதையெல்லாம் வீடு வந்து சேர்க்குறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வரலாம்.
இதான் புதுசாக பிஸ்னஸ் க்ரோசரி மாதிரியே பிஸ்னஸ் நாங்கள் துவங்கலாம்னு யோசிச்சிருக்கிறேன்.
இப்போ முடியாது, ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு தொடங்கலாம். அதுவரை அமைதி வேண்டும். ஆஸ்திரேலியா கால் வந்துட்டு வரலாம். மயக்குமாலை பொழுதே நீ போ போ. எங்கம்மா உலா போயிட்டு வர? இனிக்கும் இன்ப இரவே நீ வா. உட்காரலாம். சிட்டான். ரொம்ப தூரமாக இருந்தால் எனக்கு விபூதி தர முடியாது.
முன்னதுலி வாங்க, முன்னதுலி வாங்க.
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில். இந்த பையனுடைய ஆன்மாக்குள்ளே நான் இறங்கி பார்த்தேன். இன்னும் 6 மாத கால அவகாசம் இருக்குது. 6 மாதங்கள் அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி மாதம். அது ஜூலை மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜூலை மாதம் கடைசியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு இந்த பையனை கூட்டு வந்தீங்கன்னா என் சக்தியை அவனுக்கு கொடுத்து சுய நினைவை உருவாக்கி உலகமைக்க நான் அவனை பேச வச்சுருவேன். அதுவரை பொறுமை வேண்டும். அதற்கு இடையிலேயே அவனுடைய மனநிலைகள்லாம் திருப்பப்பட்டு தெளிவாக நீங்கள் திருப்தி அடையும் அளவிற்கு நடந்துடும். பக்கத்தில் வரலாம். இந்த கனியை அவனுக்கு புழிஞ்சு சாறு கொடுத்து தேய்ச்சி குளிக்க வைக்கணும். இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும். இதை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகணும். பக்கத்தில் வாப்பா. கருப்பசாமிக்கு. ஆ சரி. சக்தி தாயே பராசக்தி வருக.
நாராயணா. இந்தாம்மா, நல்லா இருக்கும். சரி, புண்ணியம் பண்ணிங்க. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அதே ஆஸ்திரேலியா நாடு. மண்ணில் இந்த காதலன்றி வாழ்க்கை கூடுமோ? என்னென்ன வேணும்?
தொழில் ஐயா, மற்றது வீடு வீடு பிள்ளைங்க அங்கே தான் இருக்காங்க.
பிள்ளை எங்கே இருக்கு? எங்கே இருக்கான்?
ஆஸ்திரேலியா.
உன் பிள்ளையினுடைய வயசு எத்தனை?
21 20 16.
பொம்பளை பிள்ளையுடைய வயசு எத்தனை?
20 16.
சார், உன்னுடைய மனசுக்கு மாறுபாடாக ஒரு பிள்ளையினுடைய நட்புகள் இருக்கும். அதை நீ ஏற்றத்தான் ஆகணும், தவிர்க்க முடியாது. அது புனிதமான வாழ்க்கையாக இருக்கும், காதலாக இருக்கும். புரியுதா? குழப்பம் பண்ண வேண்டாம், நல்லா இருக்கும். அதான் நீ வந்தோடனே இந்த பாட்டை பாடினேன். கால் ஒன்று முருகா. 1.5 வருஷமாக தொழில் சம்பந்தமான விஷயத்தில் பண நஷ்டம், மன வருத்தங்கள் நிறைய இருக்கும். வீடு சம்பந்தமான மன வருத்தமும் வீடு மாற வேண்டுமோ என்கிற குழப்பமும் தோன்றும். வீட்டுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி, ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய ஆட்சி அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. துணைவியாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறையும், அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். மாற்றித்தாரேன். அங்கே உள்ள அரசின் சார்பாக ஒரு பிள்ளைக்கு உத்தியோகம் கிடைக்கும். இன்னொரு பிள்ளை அங்கேருந்து வேறு நாட்டுக்கு போகும். இன்னொரு பிள்ளை உன் கூடவே இருந்து பிஸ்னஸை பார்க்கும். இவைகளெல்லாம் வாழ்க்கையாக நடக்கும். 7 மணிக்கு என்னையை பார்த்துட்டு போகும். எல்லாம் வெற்றியாக நடக்கும். கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி ரங்கநாதா குடிகாரன் பேச்சு விடிந்தாலே போச்சு. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? கருவாடு கிடைக்குமா உங்கள் ஊரில்? கிடைக்குமா? நான் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் கேட்டேன். என்ன தொழில் பார்க்கிய?
பனைமரம்
காலில் வந்துட்டு வாங்க. முன்னை முழு முதலே மூத்த கணபதியே. பிள்ளையார் எங்கே இருக்காரு? வீட்டு பக்கமா
வீட்டு பக்கம் மேல் பக்கம் இருக்குது.
இருக்கிறார்களா? பார்த்தேன், துதிக்கையை தூக்குனார். அதான் முன்னை முழு முதலே. அந்த முக்கில் போனால் அம்மன் கோயில் இருக்கு.
ஆமாம்,
நான் வரேன் உங்கள் வீட்டு பக்கம்.
நீங்கள் வரீங்க சாமி, நான் கருப்புசாமி இதில் கும்பிடுவேன்.
அப்போ காலில் வந்துட்டு வா.
அப்படியா? வாப்பா. 2.5 வருஷமாக உன் வீட்டுக்குள்ளே மன வருத்தமும் மன ஒற்றுமை குறைவும் உடல்நிலை சம்பந்தமான விஷயமும் பண நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம்
பாலத்து சோசியனும் அதைத்தான் சொல்லியிருப்பான், இந்த கிரகம் படுத்துமுன்னு. இதிலிருந்து விடுதலை ஆகணுமே. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையும் நடைமுறையும் மட்டும் நம்ம மனசுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற ஒரு சில மன வருத்தமும் இருக்கும். அதெல்லாம் மாற்றி தந்தால் நீ நல்லா இருவல்ல.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா,
என் பேரனுக்கு கழுத்து நிற்க மாட்டேங்குது சார்.
நிற்க வச்சுருவோம். ஏன் கவலைப்படுற? நீ கண்ண மூடி உட்காரு, அவனை நான் போய் பார்க்கேன். நல்ல பங்குனி 20க்கு மேலே கழுத்து நிற்கும்பா.
சரி சார்.
இந்தா இந்த கனியை கொண்டு புழிஞ்சு கொடு, தேய்ச்சி குளிக்க வை, ஜெயிச்சு வருவேன். இந்தா நல்லா இரு.
சாமி, என் மகனுக்கு குழந்தை இல்லை, மூத்தவனுக்கு.
என்கிட்ட கூட்டு வாங்க பையனை.
நான் ஒரு கடை வைக்கலான்ட்டு எடுத்துருக்கேன். அந்த கடையை நடத்தலாமா வேண்டாம்னு சொல்லி.
இப்போ முடியாது செல்லக்குட்டி, வேண்டாம்ப்பா.
சரி
பங்குனிக்கு மேலே நடத்துவோம். என் பேரை போட்டு நடத்து, அசத்திவ லட்ச லட்சமாக குவியும்.
சரி சரி
இன்னொரு வீடும் கட்டி தருவேன்.
சரி சார்.
அதுக்கு முன்னால் முயற்சி பண்ணாத, ஜெயிச்சு வா.
சரி.
அதே ராமநாட்டு எல்லை. என்ன உடனே முந்துதியே, அப்படி வந்துடலாமா? தப்பில்லை. திருமண விஷயமாக கேட்டு வந்தது யாருப்பா? திருமண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? கடன்கள் சம்மந்தமாக கேட்டது யார்? வாப்பா, யாருக்குடா கடன்? கல்யாணம் முடிச்சிட்டியா நீ?
ஆமாம் சார்.
எங்கே இருக்கான் ஒய்ஃபு? கால் வந்துட்டு வா. ஏய் என்ன வாடா, ஒரே வரத்துக்கு தான் உனக்கு இடம் இருக்குது. என்னடா வேணும்?
வீடு விற்று தரணும். வீடை விற்று தரணும்.
பக்கத்தில் வாடா, கண்ணை முடிக்காடா. ஓகே, கால் வந்துட்டு வா. வா. இந்த கனியை கொண்டு வீட்டுக்குள்ளே போன 3வது நாள் விலை பேசுறதுக்கு ஆள் வந்துடுவான்.
சரி சார்.
வெற்றியாகி அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்கவா. ஓடு
சரி சார்.
அக்கா, போயிட்டு வா, சந்தோஷமா இரு, போ. வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்குப்பா இருக்கு? என்ன அம்மன்?
வாழ வந்தம்மன், வாழ வந்தம்மன்,
உங்கள் வீட்டு பக்கம்? உங்கள் வீட்டு பக்கம் <laughs> வாழ உகந்த அம்மன்.
சமயபுரத்தம்மன்.
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். என்ன வேணும்?
நகை போய் 15 வருஷம் ஆச்சு சாமி.
களவு வீடுதா?
களவு இல்லை, ஒருத்தர் கொடுத்தது திரும்பி வரல.
அதை வாங்கி தரேன். அவங்கள்ட்ட ஏன் கொடுத்தீங்க?
வீடு கட்டுறதுக்காக கொடுத்தோம்.
பாசமும் அன்பும் உங்களை குடிக்க வச்சிருது.
அன்பு
என்ன நம்பிக்கை துறைகிட்ட போய் கொடுத்துருக்கிய, உனக்கு அறிவு இருக்கா?
அறிவு இல்லை.
பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கே வச்சுருக்கிய?
பாஸ்போர்ட் இங்கே இருக்கு.
அடுத்து எப்போ போகணும்?
20 18 28.
அவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கான். அந்த நகையை நான் வாங்கி தந்துட்டா போதுமா?
வாங்கி தந்துட்டா போதும்.
7 பவுன் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
அவ்வளோதான் கிடைக்குமா?
அதையாவது முதல்ல தாரானே. என்னடா பிள்ளை நீயலாம், கால் வந்துட்டு வா. அவன் உங்களுக்கு சொந்தமாக?
அம்மாவுடைய
அங்கே கிறிஸ்தவ ஆலயம் வருது. அவன் இருக்கிற இடத்துல
இருக்கு இருக்கு. நம்ம வீட்டுக்கிட்ட
இருக்குது. ஒரு ஒரு அப்படி ஒரு சிலுவை கிடக்கு.
இருக்கு இருக்கு.
கொர கொர கொர. அவன் வந்து ஒரு பொய்யன், கடன் பட்டிருக்கேன், என்கிட்ட பணம் இல்லைன்னு உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டு தான். புரியுதா? நான் உங்களுக்கு வாங்கி தரேன். 3 மாதம் டைம்.
ஆமாம்.
மனசார கொடுக்க வைக்கிறேன். சண்டை வேண்டாம், கேஸ் வேண்டாம், வழக்கு வேண்டாம்.
ஒரு உடம்புல
உடல்நிலை எப்படி?
பக்கத்தில் வா, கண்ணை மூடு. குடல் சம்பந்தமாக பாதிப்பு இருக்குது. சரியா? ஒன்றுமே செய்யாது, தைரியமாறு. தீராத நோய் கிடையாது, ஈஸியாக தீர்ந்துடும். நீயா பயந்துக்கிட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிடுறேன். கால் வந்துட்டு வா. நான் ஸ்கேன் வச்சுருக்கேன்டா, பார்த்துக்கிடுவேன். கருப்பசாமிக்கு இவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு முன்னால் அவன் வயிற்றுல குழந்த இருக்கும், பொட்டச்சி பிறப்பான். என்ன மாரியம்மான பேர்.
தொழில் தொழில் எப்படி சாமி?
சந்தோஷமா இரு, நல்லா இருக்கும்டா. போட்டி போகாமல் கிடையாடா, எல்லாம் நல்லாயிரும். தைரியமாக இரு, புண்ணியமாக இருங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பக்கத்தில் கொட்டை பாக்கு வித்தவனா. என்ன பாக்கு? ஒரு ஆள் தான் இருக்குங்களா? 2 பேரை சாமி அடித்தா பட்டுக்கோட்டை பக்கத்து ஒரு ஆள் இருக்கார. கால் வந்துட்டு வரலாம்.
அடுத்து வருவோம். ஜனவரி மாதம் பிறந்தாச்சு. சாமி சொன்னாங்களே, நம்ம எப்படி இதில் ஜெயிச்சிருவோமா, நம்ம பேச்சுக்கு வணங்கிறாங்களா? அவங்க இணங்கி வரக்கூடிய அளவுக்கு பேச்சு வந்துருச்சே. அதனால் உன் மனைவியும் வருவா, உன் பணமும் வரும்.
சரி.
இனிமேல் யாரும் குறுக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. நல்ல நேரம் வந்தாச்சு. மனசை அடக்கி போட்டி இல்லாமல் நடத்தி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வேற.